எது எடுத்தாலும் உலகம் முழுவதும் வியாபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உலகத்தில் நிறைய பேர் சொல்வார்கள், R S S பற்றி தமிழ்நாட்டில் நிறைய தலைவர்கள் பேசுவார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்வது, R S S பற்றி நாங்களெல்லாம் பேசினால் நீங்கள் கேட்க மாட்டீர்கள். உங்களுக்காகவே எங்களுடைய அருமை அண்ணன் திருமாவளவன் அவர்களை நாங்கள் பேச சொல்லியிருக்கிறோம். அவர் சொன்னதையாவது கேட்டு திருந்திக் கொள்ளுங்கள். ஏன்னா எங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவா திருமாவளவன் அண்ணனே பேசியிருக்கிறார். நாங்க சொன்னதான் நீங்க கேட்க மாட்டீங்க. ஏதோ R S S என்றாலே இந்தியாவில தான் இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக பார்க்கிறார்கள். மனிதன் உலகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறாரோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய இயக்கம் தான் R S S இயக்கம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நிலாவில் போய் நாளைக்கு நீங்கள் வீடு கட்டுகிறீர்கள் சமயத்திலும் R S S தொண்டன் அங்கு ஒருத்தர் இருப்பார், உங்களை வரவேற்பார், உங்களுக்கு அவர் உதவி செய்வார் என்பதையும் இந்த தருணத்தில் சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கின்றேன். நூறாண்டு காலம் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாத ஒரு இயக்கம், மக்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு இயக்கம், மக்கள் கஷ்டங்களில் மட்டும் துயர் கொள்ளக்கூடிய இயக்கம். இப்பொழுது கரூரில் விபத்தில் ஸ்டிக்கர் ஒட்டி அவர்கள் தண்ணி பாட்டில் கொடுத்தார்கள். ஸ்டிக்கர் ஒட்டி டிஸ்டர்பி அதாவது சலைன் பாட்டிலையும் கொடுத்தார்கள். ஆனால் அந்த இடத்தில் ஒரு மணி நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக இறங்கி களத்தில் இருந்த ஒரே இயக்கம் R S S இயக்கம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.